நான் ஆட்டோவிலிருந்து இறங்கினேன். இறங்கின உடனே ஒரு ஃப்ளெக்ஸை பார்த்தேன் இந்த இதுக்கு முன்னால். என்னடா ஜெயராம் வந்து ஒரு வேட்டி விளம்பரத்தில் அப்படியே உட்காந்துருக்கிறாரோ அப்படின்னு எனக்கு நின்று ஒரு மடம் அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அந்த முன்னால் நர்சிம் நின்றுக்கிட்டு இருந்தார். ஏன்னா அவ்வளோ ஒரு வசீகரமான எழுத்தாளர் தமிழ் உலகத்தில், நவீன இலக்கியத்தில். அவருக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள் அப்படிங்கும்போது முதல்ல பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக்கிறேன் நர்சிம் அவர்களுக்கு. இவங்க லாந்தர் சொன்ன மாதிரி பிறந்தநாள் அன்னைக்கு வந்து ஒரு தொகுப்புக்கு வந்து கூட்டம் நடக்கிறதுங்கிறது மிக சிறப்பான ஒன்று. என்னென்னா இப்போ சமீப காலமாக இந்த புக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா பிப்ரவரியிலேயே அந்த இது தொகுப்பு வந்துருச்சு. இன்றைக்கி வந்து இங்கே வந்து பார்த்தா இன்னொரு அதிர்ச்சி. நம்ம கதையை மாங்கு மாங்குன்னு படிச்சுட்டு வர்றோம், இங்கே வந்து அறிமுக கூட்டம்ன்றாங்க. ஓ, இது விமர்சிக்கக்கூடாது, ரொம்ப அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது உருவாகிடுது. ஆனால் இது விமர்சன கூட்டமா அறிமுக கூட்டமா? அறிமுக கூட்டம். சரி, எனக்கு வந்து நர்சிம் வந்து ஆனந்த விகடனில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் கதை மூலம் தான் எனக்கு அறிமுகம். அப்போ வந்து பிடிகயிறு அந்த மாதிரியான கதை அது ரொம்ப எனக்கு ரொம்ப வசீகரமாக இருந்துச்சு. அந்த கதையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து படிச்சுட்டு, ஆனால் அவருக்கு எனக்கு தொடர்பு கிடையாது. அப்போ கதிர் பாரதி, கவிஞர் கதிர் பாரதி என்ன பண்ணுவார்னா, எப்பவுமே ஒரு ரைட்டர் அவர் சிலாக சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து நர்சிம் தான். ஏன்னா நர்சிம் கதையை அவர் தொடர்ந்து சிலாகிச்சு சொல்கிறாரு அப்படிங்கும்போது அவருடைய எல்லா கதைகளுமே அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 30 கதைகளுக்கு மேலே எழுதியிருந்தார். சில தொகுப்புகள் வந்திருந்தது. படிக்கும்போது நான் தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எதேச்சியாக அதே கதிர் பாரதி நர்சிம் எனக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதே மாதிரி எனக்கு ஒரு ஜெயராம் ஞாபகம் வர்றார். எனக்கு இப்போ ஜெயராமோட படம் பார்க்கும்போதெல்லாம் நர்சிம் ஞாபகம் வருவார், நரசிம்ம பார்க்கும்போதெல்லாம் ஜெயராம் ஞாபகம் வருவார். இது ஏன்னு தெரில. இப்படியான அவர் ரொம்ப ஒரு நல்ல நட்பார்ந்த அந்த மாறாத புன்னகை எப்பவுமே வந்து எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருக்கும். அதனால் நரசிம்மோட இப்போ கூப்பிட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, பேசணும்னு கூப்பிட்ட உடனே சரின்னு சொன்னது. அப்புறம் அவரோட கதைகள் என்ன இருக்கிற ஒரு எளிமை. இப்போ அதுக்காக என்னென்னா, அந்த தொகுப்பில் சொம்பு நீர்ப்பூ அப்படிங்கிற தொகுப்பை கொஞ்சம் கதைகளை நான் சொல்லணும். ஏன்னா எனக்கு பின்னால் நிறைய பேர் இருக்கிறதுனால எல்லா கதையும் நானே சொல்லக்கூடாது, ஒரு சில கதைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். சொம்பு நீர் பூ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஐதீகம். இங்கே தமிழ் மட்டும் இல்லை, இந்தியாவில், தென்னிந்தியாவில் நிறைய ஜாதி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா சொம்பு நீர் பூ சடங்கு வந்து நிறைவேற்றப்படும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அகாலத்தில் ஒரு இளைஞன் மரணம் அடைஞ்சிடறான். அவனுக்கு திருமணம் நடந்துருது. திருமணம் நடந்த அவனுக்கு ஒரு அவனுடைய இளம் மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க. இப்போ அது எத்தனை மாதம்னு நமக்கு தெரியாது. இப்போ இவனை அடக்கம் பண்ணிட்டான். அந்த மரண வீட்டில் ஒரு சடங்கு செய்கிறாங்க. அதுதான் சொம்பு நீர்ப்பூ சடங்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவ கர்ப்பமாக இருக்கிற அந்த பெண்ணுக்கு இவனை அடக்கம் பண்ண பின்னால் ஊர் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிடும்.
அது கிட்டத்தட்ட வந்து ஒரு வந்து நிறைமாத கர்ப்பமாக இல்லாமல் போய் ஒரு 5 மாதங்களுக்கு உள்ளே இருந்ததுன்னா பெரிய அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு அவப்பெயரை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, சொம்பு நிறைய நீரை கொண்டு வந்து அந்த மரண வீட்டில் முன்பகுதியில் வச்சு உறவினர்கள் முன்னால் பூவை எண்ணி எண்ணி போடுவாங்க. அந்த சொம்பு நீரில் எத்தனை பூ போடுறாங்களோ அத்தனை மாதம் நிறைமாத கற்பம் அந்த பெண், இப்போ கைம்பெண்ணாக மாறக்கூடிய அந்த பெண் அப்படிங்கிறத உணர்த்துக்கான ஒரு சடங்கு. இது வந்து நம்ம தென்னிந்தியாவில் அநேக ஜாதிகளில் இது வந்து இன்னைக்கு நடைமுறையில் உண்டு. அதை மட்டுமே எடுத்துக்கிட்டார். ஆனால் இதை எடுத்தால் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், தமிழ் நவீன இலக்கியத்தில் நிறைய இசங்களை வச்சுருக்கோம், உள்ளே தள்ளுவோம். மாய யதார்த்தம், மிக யதார்த்தம், நவீனத்துவம், பின்னவீனத்துவம்னு போக ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இவர் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. ஒரு அந்த அந்த பெண் குழந்தை பெற்றெடுத்துடுறா. ஒரு வீட்டில் ஒரு மதிய நேரத்தில் மனப்புழுக்கத்தை மட்டும் சித்தரிக்கிறார். புறக்காட்சிகளோடு அழகாக சித்தரித்து ஒரு கதையை சொல்கிறார். அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நான்லாம் இருந்ததுன்னா அதுவே போதும் எனக்கு. அந்த ஐதீகத்தை எடுத்துக்கிட்டே நான் வேறு மாதிரியெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருப்பேன். நிறையா நம்ம நவீனத்தில் நிறையா எழுதக்கூடிய எல்லா எழுத்தாளர்களுமே இவர் அதை வந்து ரொம்ப நுட்பமாக அந்த ஒரு பெண் அவருடைய மனப்புழுக்கம், அவருடைய நினைவுகள், அதன் மூலம் இந்த கதையை சொல்கிறார். சொம்பு நீருக்கெல்லாம் பெருசாக அவர் எழுதவே இல்லை. இப்போ நான் சொன்ன அளவு கூட அவர் எழுதலை. ரொம்ப எளிமையாக ஒரு கதையை சொல்கிறாரு. இது ஒரு அந்த கதையை தலைப்பும் அதுவும் நமக்கு உடனே அதை பார்த்த உடனே படிக்கலாம் அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு கதை தான் சிறுகதை தமிழ் உலகத்தில், நவீன உலகத்தில். இதுக்கடுத்து ஒரு கதை இருக்குது, தொன்மம் அப்படின்னு ஒரு கதை எழுதுறாரு. இப்போ இங்கே ஒரு தொன்மத்தை சொல்கிறாரு, அது ஐதீகம் தொன்மத்தை. அதுக்கடுத்து தலைப்பே தொன்மமாக இருக்குது. அந்த தொன்மம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவருடைய மன உலகம். இவருக்கு சிறுவருடைய மன உலகத்து மேலே ஒரு தீராத காதல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய கதைகளில் சிறுவர் தான் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு சைக்கிளும் கிடச்சிருது, விளையாடவும் போகிறாங்க. இதுபடிய நிறைய கதைகள் பார்த்துருக்கேன். ஆனந்த விகடனில் எழுதுனது, கல்கியில் எழுதுனது, நிறைய கதைகளில் பால்ய காலத்தை எழுதுறது தான். எல்லா எழுத்தாளர்களுக்குமே பால்ய காலம் இல்லைன்னா நம்ம வந்து எழுதவே முடியாது. ஆனால் அந்த பால்ய காலத்தில் இவருக்கு வந்து எல்லாருமே விளையாட போகிறாங்க. அவனுடைய சேக்காளிகள்னு சொல்லுவோம். சேக்காளிகளோட போகிற ஒரு வகையான என்ன சொல்கிற ஒரு தருணம் தான் அது. எல்லா ஊர்லேயும் இப்போ மதுரை மாதிரியான ஒரு நகரத்தில் புறநகரில் ஒரு சிதலமான கோயில் இருக்கும். எல்லா நகரத்துலையும் இருக்கும். சென்னையிலையும் இருக்கும், கோவையிலையும் இருக்கும், திருச்சியிலையும் இருக்கும், எல்லா இடங்கள்லையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கோவிலில் முன்னால் இருக்கிற மைதானத்தில் விளையாட போகக்கூடிய ஒரு சிறுவனுடைய ஒரு சில தருணங்களை மட்டும் சொல்கிறார். என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தருணம் நீங்கள் ஒரு காட்சி சித்தரிப்பதில் வந்து நம்ம அந்த கதையை துவங்கின உடனே நமக்கு வந்துடுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ஒரு கோயிலை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், கடந்து போவோம். அப்போ வந்து இரவு ஒரு 7 மணி அப்படின்னா அந்த இருள் சூழ்ந்து விட்டுது. சூழ்ந்த பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் யாரோ ஒருத்தங்க அது முன்னால் சிதலமான அந்த கதவுக்கு முன்னால் வச்சுட்டு போயிருப்பாங்க.
கரையான் அரித்து அந்த விழுந்து நிலையில் இருக்கிற அந்த கதவுக்கு முன்னால் வச்சுருப்பாங்க. உள்ளே இருக்கிற சாமியை பற்றி பெருசாக எதுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த ஊர் பசங்களுக்கு அதில் அங்கே முன்னால் விளையாடுற அந்த இருள் சூழ்கிற நேரத்தில் அதுக்குள்ளே என்ன இருக்கும், அவர் வேட்டைக்கு போகிறவரா இல்லை வந்து காவு வாங்குறவரா, இப்படியான ஒரு விஷயங்கள் வந்து அதில் இருக்கும். இதையே வந்து தொன்மம்ங்கிற ஒரு கதையில் ரொம்ப நுட்பமாக சொல்கிறாரு. கதையை நான் சொல்ல போகிறதில்ல, அதை படித்து தான் நீங்கள் அதை உணர முடியும், அது என்ன கதை என்ன அப்படின்னு. அது ரொம்ப எனக்கு என்னுடைய பாலியத்தை நினைவுபடுத்தின ஒரு கதை, ஒரு நல்ல கதை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரம்னு ஒரு கதை இருக்குது. இதுவும் அப்படித்தான். ஒரு இளம்பெண், வேலைக்கு போகக்கூடிய பெண், அது கூட இளம்பெண்ணா இல்லை வந்து அவனுக்கு என்ன வயசு என்னன்னு எதுவுமே சொல்ல போகிறதில்ல, அவர் சொல்லலை. அது என்னென்னா, அவங்க ஒரு எல்லா ஊர்லேயுமே நமக்கு இருக்கும் ஒரு வீதியில் வந்து நம்ம ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவருக்குள்ள வாழை மரம் வந்து ஈனும். அந்த ஈனுன வாழை மரம் இறுதியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு பெண்ணோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு ரொம்ப நுட்பமான சித்தரிப்புகள், சின்ன சின்ன காட்சி பூர்வம், பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா மயிலாப்பூர்லேயும் நடக்கும், ஒரு மதுரையிலையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதை அது வந்து ரொம்ப ரொம்ப நெகிழ்வான ஒரு கதை. சின்ன தருணங்கள் அதில் வந்து அவர் எதையுமே வச்சுக்கல, இசங்களையெல்லாம் உள்ள புகுத்துல, ரொம்ப எளிமையாக எழுதிட்டு போயிட்டு ஒரு இடத்துல முடிக்கிறார். அது படிக்கும்போதே நமக்கு ஒரு வாழை மரம் வந்து ஒரு பிம்பமாக நம் கண் முன்னால் வருது. இப்படியான ஒரு கதை ரொம்ப எனக்கு பிடிச்ச கதை அது. இன்னும் வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஓவியம்னு ஒரு கதை வருது. அந்த கதையிலும் விளையாட்டு சிறுவர்கள் தான். அது ஏற்கனவே அந்த தொன்மத்துக்கு ஈக்குவலான ஒரு சமமான ஒரு கதை அது. அதுலேயும் விளையாட்டு சேக்காளிகளுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளை ரொம்ப யதார்த்தமாக நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் என்ன நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இந்த இருக்கிற இளைஞர்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல. அப்படி அதை நுட்பமாக மதுரையில் நடக்கிற ஒரு விஷயமா அவர் எழுதியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் நல்ல ஒரு கதை. இன்னொன்று கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா சிற்பம். இவர் எழுதுனதே இதில் ஒரு வித்தியாசமான கதை வந்து ஒரு சிற்பம். இதில் கதை படிச்சிருந்தீங்கன்னா, தொகுப்பு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அந்த சிற்பம் கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எழுத்தாளர், நிறைய எழுதி குவித்த ஒரு எழுத்தாளர், தமிழ் அப்படி நிறைய இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அவங்களே நினச்சிக்குவாங்க நம்மளை வந்து உலகமே கவனிக்குது அப்படின்னு. ஆனால் யாருக்குமே தெரியாமல் கூட இருந்திருக்கும். 100 தொகுப்பு போட்டவங்க, 500 சிறுகதை எழுதினவங்கெல்லாம் இருக்காங்க, நம்மளே பார்த்துருக்கோம். அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா நம்ம யாருக்கு வாசகருக்கு, யார் எந்த வாசகருக்கு தெரியும் அப்படின்லாம் எதுவுமே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளரும் ஒரு வாசகனும் அவனும் எழுதக்கூடியவன் சந்திக்கிற ஒரு இதையை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி எழுதுறாரு. இதுவும் அப்படித்தான், அவர் வந்து அதை யதார்த்தமாகவே எழுதிட்டு போறாரு. இதில் என்ன அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் உரையாடல ஒரு அழகழகாக சொல்றாரு. இது வரைக்கும் தமிழ் இலக்கிய நவீன இலக்கியத்தில் சிற்பி அப்படின்னா நானும் வந்து 2-3 கதை எழுதியிருக்கேன் சிற்பி வச்செல்லாம். காலச்சூரில் காலவியூகம் இந்த மாதிரியான கதையெல்லாம் எழுதியிருக்கேன். என்னன்னா நம்ம எல்லாமே ஆண்களை மட்டுமே நினைப்போம். இதில் முதன்முறையாக இது வரைக்கும் நான் படித்ததில் ஒரு பெண் சிற்பியை வந்து சித்தரிக்கிறார். அது ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. அந்த பெண்ணோட பேச்சு, அந்த ஒரு இது வரைக்கும் எனக்கு தெரிய இலக்கிய உலகத்தில் வந்து பெண் சிற்பி வச்சு எழுதியிருக்காங்களான்னு தெரியல, இருக்கலாமே நம்ம தெரியல, எனக்கு தெரியல. அது ராஜகோபால் பின்னால் இருந்தால் பேசுவார். ஏன்னா அப்படியே ஒரு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப அந்த பெண் சிற்பி பற்றி எழுதுறாரு. இன்னொன்று வந்து ஒரு கலை இயக்குனரை பற்றி எழுதுறாரு. நான் எழுதின மாயாதீபத்தில் ஒரு கலை இயக்குனர் தான் முக்கியமான கேரக்டர். கலை இயக்குனருக்கு முன்னால் ஒரு ஒப்பனையாளர் பேசுகிறார். அதில் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஆள் மாறாட்டத்தில் தமிழில் ஹிட் அடித்த 2 திரைப்படம், ஒன்று தில்லுமுல்லு, இன்னொன்று வந்து அவை சண்முகி. இந்த ரெண்டில் இந்த ரஜினிக்கும் கமலுக்கும் மீசை எடுக்க சொல்லிய ஐடியாவை கொடுக்கறது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வசனத்தில் வைக்கிறார். நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம ரெண்டு படமே நிறைய தடவை பார்த்துருப்போம். ஆனால் என்னன்னா நாகேஷ் அதையும் வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து, இப்படியான சின்ன சின்ன விஷயங்களை வச்சு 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 கட்டமைச்சு அந்த கதையை வந்து சொல்கிறாரு. இறுதியில் என்ன ஆகுது, அந்த எழுத்தாளர், அந்த பெண் சிற்பி, இந்த வாசகன், இவங்க 3 பேர்த்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை ரொம்ப ஒரு நம்ம எதிர்பார்க்காம ஒரு பாணியில் கதையை சிற்பத்தை முடிக்கிறார். ரொம்ப நல்ல கதை அது. சொல்லலாம். சிற்பம் வந்து நான் நரசிம்ம கிட்ட அப்படி ஒரு கதையை எதிர்பார்க்கல. நான் ஒரு வாரத்துக்கு மதுரை சம்பவங்கள் ஒன்று எழுதுவாருன்னு நினச்சேன். மிக நல்ல கதை. அடுத்து குழின்னு ஒரு கதை இருக்குது. குழி கதையுமே பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து ஒரு நகரோடியாக நம்ம எல்லாருமே வாழ்கிறோம். கிராமத்துல இருந்தோ சிறு நகரத்தில் இருந்தோ இல்லை வந்து ஒரு இப்படி நம்ம நகரத்துக்கு வர வேண்டிய சூழல் இருக்கிறோம். இங்கே வந்து எல்லாமே ஆப் தான், இன்றைக்கி ஆன்லைனில் தான். வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் மூலம் இன்றைக்கி பண்ணுறோம். இப்படி வந்து ஒரு வயசானவர், ஒரு 60 வயசான ஒருத்தர் வீட்டில் அவருடைய பொண்ணு மனைவி எல்லாம் இருக்காங்க. இப்படி வர்றவன் எப்படி நடந்துக்குவான் அப்படின்னு வேர்த்து விறுவிறுக்கிற ஒரு பதிவு. ரொம்ப இந்த காலகட்டத்துக்கு அது யாருமே எழுதாத ஒரு விஷயம். இவர் யதார்த்தமாக அதை வந்து சின்ன விஷயங்களை அழகாக எழுதுறார். இதுவும் எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல கதை. இதுக்கு அடுத்து வந்து புன்கணீர் அப்படின்னு ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அது வந்து மதுரையை விட்டு அவர் டெல்லியில் களமாக்குன்னு ஒரு கதை. புன்கணீர் என்னன்னா, இது இயல்பாக வந்து ஒரு ஒரு அங்கங்கே நடக்கிற ஒரு கதை தான். இளம் காதலிச்சு திருமணம் செய்து கொண்ட டெல்லிக்கு வேலை நிமித்தமாக போகக்கூடிய வீடு தேடி அலையக்கூடிய ஒரு 2 பாத்திரங்கள். இது வந்து இவங்களுக்குள் நடக்கிற உண்மையான காதல், குடும்ப சூழல், இதையே வந்து ரொம்ப நுட்பமாக சித்தரிக்கிற ஒரு கதை. இது மதுரை விட்டு வெளியே எழுதியிருக்காரு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம், பாராட்டணும். ஏன்னா இதில் நம்ம மதுரையை ஞாபகமே வரல. டெல்லிக்கான காட்சி பூர்வமான விவரணையெல்லாம் ரொம்ப நுட்பமாக இருக்குது. அந்த சர்தார்ஜி வீடு எல்லாமே ரொம்ப நுட்பமாக எழுதியிருக்காரு. அப்புறம் விழுங்கிய கவலம், இப்படி நிறைய கதைகள் இதில் இருக்குன்னு வைங்களேன். எனக்கு இவருடைய கதை உலகத்தை வந்து எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, கானாசு வந்து ஒரு இடத்துல சொல்லுவார், கலா சிருஷ்டியின் அதி விஷயமாக எதை எடுத்துக்கொண்டால் கலைத்தன்மையாக மாறும் அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். பெரிய விமர்சகர், எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி வெங்கட் சாமிநாதன், இந்த மாதிரி ஆளுமைகள் எல்லாமே கலா சிருஷ்டின்னு ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க. அப்போ ஒரு கதை எதையே வந்து நம்ம கலைத்தன்மையாக மாறுது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ நர்சிம் கதையில் எது கலைத்தன்மையாக மாறுது, எது மாற முயற்சி செய்யுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதையை வந்து நம்ம என்ன வடிவில் வேணாலும் எழுதலாம். அது எழுத்தாளனுக்கான படைப்பாளிக்கான பெரும் சுதந்திரம் உண்டு இன்னைக்கு. அதே மாதிரி விமர்சிக்கிறதுக்கும் சுதந்திரம் உண்டு, வாசகர்களுக்கும் சக படைப்பாளிகளுக்கும் விமர்சகர்களுக்கும் உண்டு. அதே மாதிரி விமர்சகர் வந்து கானாசு வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, சென்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். புனைவு என்றாலே ஒரு உணர்வு பூர்வம் இருக்கணும் அதில் அப்படின்னு சொல்றார். இப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம நர்சிம் கதைக்கு அது பொருந்துதா அப்படின்னு நான் ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோடவே இதை பார்த்தேன். இதெல்லாம் படித்து பார்க்கும்போது எனக்கு நான் இது வரைக்கும் விமர்சனமாக நிறைய பேர்த்து நம்ம படிக்கிறோம், எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அப்படி படிக்கும்போது இந்த கதைகள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது இது எங்கே கலைத்தன்மையாக மாறுது நர்சிம்முடைய கதைகள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து வெகு யதார்த்தம். அவர் வந்து எதுக்குமே மெனங்கட்டுறதெல்லாம் இல்லை, அப்படியே எழுதிட்டு போறார். இதை வந்து நீங்கள் எனக்கு அன்றாட ஒன்று நடக்கும், நான் வந்து என்னுடைய டைரியில் எடுத்து எழுத ஆரம்பிப்பேன். இன்னைக்கு காலையில் வீட்டிலிருந்து கிளம்புனேன், கவிக்கோ மன்றம் வந்தேன், நர்சிம்முடைய செம்பு நீர்ப்பு இதை தொகுப்பை பற்றி பேசினேன், இப்படி எழுதுறது மாதிரி அவர் இயல்பாக எழுதிட்டு போறார். அதுதான் அவருடைய பலம் கூட, வலிமை எல்லாமே அவருடைய எழுத்துக்கு அதுதான் நினைக்கிறேன். இப்போ இது கலாபூர்வமாக இது எப்படி, இது ஒரு கலைத்தன்மை எங்கே அடையுது இந்த கதைகள் அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. இவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாமே அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் சம்பவங்கள் மட்டுமே, வேற எதுக்குமே அவர் எழுதுறதில்லை. சந்தர்ப்ப சூழல், ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு சந்தர்ப்ப சூழல், அப்புறம் ஒரு சில சம்பவங்கள், இதோட அவர் முடிச்சிடுறார். இது வந்து என்னன்னா, இதுக்கு முன்னால் கதைகள் அவரை பற்றி எனக்கு தெரியும். அதில் வந்து என்னன்னா வேற எதையுமே எழுதுறது கிடையாது. இப்போ சமூக பிரச்சனைகளையோ புதிய உத்திகளையோ இப்போ எதையுமே வழியை அவர் புகுத்துறதே கிடையாது. அதே மாதிரி சமகால பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது இப்படியெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்லை. அவர் ஒரு மதிய நேரத்தையோ இல்லை ஒரு இரவு நேரத்தையோ ஒரு அந்தி நேரத்தையோ கதைக்களமாக ஆக்கிறாரு. அதன் மூலம் அந்த பாத்திரங்களுக்கு வந்து நினைவுகள் மூலம் சொல்ல ஆரம்பிக்கிறார். எனக்கு தெரிய இவருடைய முன்கதைகள் நான் கிட்டத்தட்ட அவருடைய பாதி கதைகளுக்கு மேலே படிச்சிருக்கேன். நான் அதிக நேரம் எடுத்துக்கல, ஏன்னா இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போக புக்கு வெளியீடெல்லாம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா இதிலிருந்து பார்க்கும்போது இவர் எந்த இடத்துக்கு வந்து சேர்றாரு அப்படின்னா, எனக்கு தெரிய வந்து கதையற்ற கதை ஒன்று எழுதி இந்த தொகுப்பில் முயற்சி செஞ்சிருக்கார் நர்சிம். ஏன்னா சா கந்தசாமி வந்து சொல்லுவார், அவருடைய கடைசியில் எழுதும் போதெல்லாம் அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் இப்போ கதையற்ற கதை எழுத ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு. அவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், எல்லாத்துக்கும் தெரியும், அவர் கதைகள் நிறைய படிச்சிருப்பீங்க. கதையற்ற கதை அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒரு இது இருக்குது. இதில் என்ன, நாம தான் கதை எடுக்கணும். ஒரு தருணம், ஒரு பொழுது, இல்லை வந்து ஒரு நாள், அல்லது வந்து ஒரு ஒரு சில வாரங்கள், ஒரு சில மாதங்கள், இதுகளை மட்டுமே வச்சுக்கிறார். அநேகமாக ஒரே நாள் ஒரு பொழுது தான். இன்னும் ஒரு கதையில் நுரைன்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிறு தருணம், ஒருவனுக்கு காலையில் அடிப்பைப்பில் தண்ணி அடிக்கும்போது நம்முடைய மார்பில் ஒரு சின்ன வெப்பக்கட்டி வந்துடுது. அந்த கட்டியை அவங்க அத்தை ஒருத்தவங்க பார்த்துட்றாங்க. அவங்க தொடும்போதெல்லாம் இவனுக்கு ஒரு கூச்சம் வருது. அந்த அத்தைக்கு வரும்போது கதையை வேறொரு இடத்துக்கு அவர் நகர்த்துறாரு. அதோட தாத்பரியமாகவே இதை விட்டுறாரு. என்னன்னா அந்த அத்தையோட கணவனுக்கு பாம்பு கடிச்சிருது அப்படின்னு கதையை கொண்டு போறாரு. இது ரொம்ப எளிமையா, ஏன்னா ஒருத்தனுக்கு அன்றாட நம்ம தெருவில் நடக்கிற மாதிரி கொண்டு போறார். எனக்கு தெரியும் இவர் எந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா, இதுக்கு முன்னாலே எனக்கு தெரியும் அவரோட கதைகள் ஐயனார் கம்மால் இருந்து அவன் முக்கால்வாசி கதை. இப்போ சமீபத்தில் கூட ஆனந்த விகடனில் காட்சி பிள்ளைன்னு ஒரு கதை எழுதியிருந்தார். அதுலேயும் இதே உத்தி தான் கையாண்டிருக்கார். இதோட தொடர்ச்சியாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அதனால இந்த தொகுப்பு அச்சுக்கு போயிடுச்சு. அதுலேயுமே கதை இல்லை. நீங்கள் வாசகனுக்கு நீ ஒரு கதையை வந்து சிருஷ்டி தன்மையில் நீ கண்டுபிடி அப்படின்னு ஒரு இடத்தை இவர் வைக்கிறார் நர்சிம். இவ்வளவு நாளைக்கு பிறகு 25 வருஷமா எழுதின ஒரு ரைட்டர், ஒரு எழுத்தாளர் இப்போ வந்து அப்படி ஒரு இடத்த வைக்கிறதுங்கிறது வந்து பெரிய ஆளுமைகள் நிறைய பேர் செய்த இடம் தான் இது. கதையற்ற ஒரு கதையை கண்டுபிடிக்க சொல்லி வாசகனுக்கு கொடுக்கறது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஆளுமைகள்லேயே ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு எழுத்தாளர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அது மாதிரி எழுதணும்னு தோணும். அவர் வந்து அசோகமித்திரன். நான் இதை வந்து வெறும் புகழ்ச்சிக்காக சொல்ல நர்சிம், அசோகமித்திரனுடைய கதைகளில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளவு அன்றாடம் நம்ம பார்க்குற பாத்திரங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு எலிக்கு எலிப்பொறியில் வைக்கிறதுக்காக ஒரு வடை வாங்க போகிறவனை பற்றி கூட ஒரு கதை எழுதியிருப்பார். ஒரு பகல் நேரத்தில் கல்யாண வீட்டில் ஃபோட்டோ புகைப்படங்கள் எடுக்கிறவனை பற்றி கூட கதை எழுதியிருப்பார். அதுக்கு மேலே அவர் எதுவுமே அதில் சொல்ல மாட்டார். அவ்வளோ யதார்த்தம் இருக்கும். அதே மாதிரி மொழி நடையிலையும் அவ்வளோ யதார்த்தம் இருக்கும். அப்படி ஒரு இடத்த ஒரு அசோகமித்திரனோட நீட்சியாக நம்ம ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நர்சிம் இந்த தொகுப்பில் முயற்சி செஞ்சு பார்த்துருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது வந்து அதிகமான வாசகர்கிட்ட இந்த தொகுப்பு போய் சேர்ந்தால் மட்டும்தான் அது உண்மையா இல்லையான்னு தெரியும். அதே மாதிரி இது வெறும் நான் புகழ்ச்சிக்காக சொல்லலை, தொடர்ந்து இவர் எழுதுறதை வச்சு தான் அந்த இடத்துக்கே இவர் போக முடியுமா அப்படிங்கிறத நம்ம அவதானிக்கணும். இந்த ஒரு தொகுப்பை வச்சு இந்த 8-10 கதைகளை வச்சு நம்ம சொல்லிட முடியாது. இன்னும் தொடர்ந்து அவர் எழுதணும். இந்த இடம் வந்து ஒரு நல்ல இடம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு 0 டிகிரி, அதாவது எழுத்து பிரசுரம் மாதிரியான ஒரு பெரும் பதிப்பகம் வந்து இந்த மாதிரி ஒரு தொகுப்பை வெளியிடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது நிறைய பேர்த்துக்கிட்ட போய் சேரும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு புது படைப்பாளிகளையும் அறிமுகப்படுத்திட்டு வர்றாங்க. பெண் எழுத்தாளர்களையும் நிறையா அறிமுகப்படுத்தக்கூடிய காயத்ரிக்கும் ராம்ஜிக்கும் நன்றி. இந்த மாதிரியான எப்பவுமே எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு பதிப்பாளர்கள் அவங்க. அதே மாதிரி இன்னொருத்தங்களுக்கு வந்து எப்படின்னா பாலைவன லாந்தர், அவங்க கவிஞர், சிறுகதை. அவங்களுடைய ஒரு சிறுகதை வந்து ஆட்டுக்குட்டி பற்றி ஆனந்தவனில் ஒரு நெடுங்கதை மாதிரி வந்து சற்றே பெரிய சிறுகதை, ஒரு 2, 3 வருடங்கள் அல்ல 2 வருடங்கள் இருக்கும். மிக நல்ல கதை. அதே மாதிரி அவங்களுடைய கவிதைகளும் அப்படித்தான் ரொம்ப ஒரு பூடக வெளியை சித்தரிக்கக்கூடியது. அதனால் என்னென்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து இந்த இதை நடத்தும் போது இப்படியான ஒரு கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்த எனக்கும் வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். பிறந்த நாளில் பேச வாய்ப்பளித்த நரசிம்முக்கும் நன்றி. இந்த இடத்த தக்க வச்சுங்க நரசிம், இன்னும் நிறையா பயணம் செய்ய வேண்டியிருக்கு. நன்றி.